ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். அதில் எடுத்துக்காட்டு1.11 பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? Cos theta minus sine theta sine theta cos theta என்பது செங்குத்து அணி என நிரூபிக்க. செங்குத்து அணினா A A transpose is equal to A transpose A என்ற அணியை நம்ம நிரூபிக்கணும். அந்த அணி பார்த்திங்கன்னா அப்போ ஏவும் ஏ டிரான்ஸ்போர்ட் தானே வரும். அப்போது அந்த அணி எடுத்து எழுதுங்க. A A transpose is equal to A transpose A is equal to I2. இந்த அணியை தான் நம்ம நிரூபிக்கணும். இந்த அணிக்கு தான் செங்குத்து அணின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போ A is equal to cos theta minus sine theta sine theta cos theta. அப்போ இது ஏன்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஏ டிரான்ஸ்போர்ட், ஏ டிரான்ஸ்போர்ட்னா இது நம்ம ஏவை அப்படியே டிரான்ஸ்போர்ட்டாக பண்ணி எழுதணும். அப்போது cos theta minus sine theta sine theta cos theta bracket transpose. இப்போ தான் நான் டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறேன். அப்போனா இந்த காஸ் டீட்டா இந்த மாதிரி நிறையாக இருக்கிறது நிரலாகவும் நிரலாக இருக்கிறது நிறையாகவும் வரும். அப்போது காஸ் டீட்டா சைன் டீட்டா இந்த மாதிரி வரும். அப்போ இந்த காஸ் டீட்டா இந்த சைன் டீட்டா இங்கே வரும் சைன் டீட்டா. அதுக்கப்புறம் இந்த சைன் டீட்டா இங்கே வரும் மைனஸ் சைன் டீட்டா, இங்கே காஸ் டீட்டான்னு வரும். அப்போது இது ஏ டிரான்ஸ்போர்ட். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டுமே பெருக்கணும். அப்போது ஏ பெருக்கல் A transpose is equal to A என்னது? Cos theta minus sine theta sine theta cos theta. அதுக்கப்புறம் ஏ டிரான்ஸ்போர்ட் என்னது? Cos theta sine theta minus sine theta cos theta. அப்போ இது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இது இந்த மாதிரியும் இது இந்த மாதிரி பெருக்கணும். அப்போ காஸ் டீட்டா காஸ் டீட்டா, அப்போ காசு ஸ்கொயர் டீட்டான்னு நம்ம ரெண்டுமே காசு தானே, அதனால காசு ஸ்கொயர் தீட்டா. அதுக்கப்புறம் பாருங்கள் மைனஸ் சைன் தீட்டா, இதுவும் மைனஸ் சைன் தீட்டா. அப்போ மைனஸ் மைனஸ் கூட்டல் ஆகிடுமா? அப்போ கூட்டல் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு வரும். ரெண்டு சைன் இருக்குன்னா நம்ம ஸ்கொயருன்னு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இது வச்சுக்கணும், இது பெருக்கணும். அப்போ காஸ் டீட்டா சைன் டீட்டா இருக்குது. அப்போது வேறு வேறுனா அது எடுத்து அப்படியே எழுதுங்க. காஸ் டீட்டா பெருக்கல் சைன் தீட்டா. அதுக்கப்புறம் மைனஸ் சைன் தீட்டா இங்கே காஸ் டீட்டா. அப்போ மைனஸ்னால் இங்கே மைனஸ் வரும், minus sine theta cos theta. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வச்சிங்கன்னு இங்கேயும் இதுவும் பெருக்கணும். அப்போ சைன் தீட்டா காஸ் டீட்டா பாருங்கள், சைன் தீட்டா காஸ் டீட்டா. அதுக்கப்புறம் காஸ் டீட்டா இது மைனஸ் சைன் தீட்டானா minus cos theta sine theta.
அதுக்கப்புறம் சைன் தீட்டா சைன் தீட்டானா ரெண்டு சைன் இருக்கிறதுனால சைன் ஸ்கொயர் தீட்டா. அதுக்கப்புறம் காஸ் தீட்டா காஸ் தீட்டானா கூட்டல் காஸ் ஸ்கொயர் தீட்டா. அப்போ இது ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. அப்போ பாருங்கள், காஸ் ஸ்கொயர் தீட்டா கூட்டல் சைன் ஸ்கொயர் தீட்டானா இதோட மதிப்பு 1ன்னு வரும். அப்போது இது 1. இது cos theta sine theta minus sine theta cos தீட்டானா இது ரெண்டுமே ஒன்றே தானே. இது மைனஸில் இருக்குது, இது கூட்டலில் இருக்குது, அப்போ பூஜ்ஜியம் ஆகிடுமா? அப்போ இதுவும் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1. சைன் ஸ்கொயர் தீட்டா கூட்டல் காஸ் ஸ்கொயர் தீட்டானா 1 மதிப்பு. அப்போ இங்கே 0 0 1. அப்போது இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது I2 தானே வருது, I2 இது ஃபஸ்ட் சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. இது என்னது? A transpose. அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம A transpose A first A transpose போட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கணும். அப்போ A transpose A is equal to A transpose என்னது? இதுதானே. அப்போது cos theta sine theta minus sine theta cos theta. அதுக்கப்புறம் ஏ பார்த்தீங்கன்னா இது 8 எழுதணும். Cos theta minus sine theta sine theta cos theta. அப்போ இது ரெண்டுமே இங்கே பெருக்கின மாதிரியே இதுவும் பெருக்கிடணும் நம்ம. அப்போ பாருங்கள், காஸ் தீட்டா காஸ் தீட்டா இது இந்த மாதிரியும் இது இந்த மாதிரி பெருக்கணும். காஸ் தீட்டா காஸ் தீட்டா, அப்போ காசு ஸ்கொயர் தீட்டா. இங்கே சைன் தீட்டா இதுவும் சைன் தீட்டானா அப்போ கூட்டல் சைன் ஸ்கொயர் தீட்டா. அதுக்கப்புறம் இது காஸ் தீட்டா இது சைன் தீட்டா, அப்போ கூட்டல் மைனஸ் மைனஸே வரும். அப்போ minus cos theta sine theta. அதுக்கப்புறம் இங்கே சைன் தீட்டா இது காஸ் தீட்டா, அப்போ கூட்டல் சைன் தீட்டா காஸ் தீட்டா. அதுக்கப்புறம் இது வச்சுன்னு இதால் பெருக்கணும். மைனஸ் சைன் தீட்டா இங்கே காஸ் தீட்டானா அப்போ minus sine theta cos theta, இங்கே காஸ் தீட்டா இங்கே சைன்னா கூட்டல் காஸ் தீட்டா சைன் தீட்டா. அதுக்கப்புறம் பாருங்கள், minus sine theta minus sine தீட்டானா minus minus கூட்டல் ஆகிடும், ரெண்டு சைன் இருக்குன்னா சைன் ஸ்கொயர் தீட்டான்னு வரும். அப்போ சைன் ஸ்கொயர் தீட்டா. அதுக்கப்புறம் காஸ் தீட்டா காஸ் தீட்டானா காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இதோட மதிப்பு 1. இது பார்த்தீங்கன்னா மைனஸ் காஸ் தீட்டாவும் சைன் தீட்டாவும் கூட்டல் cos theta sine theta cancel ஆகிடும். அப்படினால இது 0. அப்போ 0 1 0 1 இந்தமாரி I2ன்னு வரும். இது ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடும் I2 தான் வருது, செகண்ட் சமன்பாடும் I2. அப்போ செங்குத்து அணி என நிறுவுக. அப்போ இதுதான் செங்குத்து அணி நம்ம நிரூபிச்சிட்டோம். எனவே A transpose is equal to A transpose A is equal to I2 ஆனது நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இப்போ ஏ தானே அவங்க என்பது செங்குத்து அணின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ என்பது செங்குத்து அணியாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு 1.11 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.